அந்த கால் விரல் எடுக்கிறதுக்குள்ள ஏதாவது கட்டோ இல்லை சின்னதாக தோல் உறிஞ்சோ இல்லை ஒரு சின்ன புண்ணோ இருக்கிற மாதிரி இருந்தால் உடனே அதை என்ன நீங்கள் கவனிக்கணும். ஒரு புண்ணு காலில் இருக்குது அப்படின்னா அது ரெண்டு வாரத்துக்கு மேலே தொடர்ந்து இருக்கு, இல்லை பெருசாகிக்கிட்டே போகுது. பெருசான எவ்வளோ பெருசு, இரண்டு சென்டிமீட்டர் இல்லைன்னா முக்கால் இன்ச் அளவுக்கு மேலே அதோடைய சுற்றளவுக்குள்ள அதுக்கு மேலே இருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு மருத்துவரை பார்த்து, ஒரு டாக்டரை பார்த்து அதுக்கான சரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். காலை கழுவும், டெய்லி காலை கழுவணும், பாதங்களோட சேர்த்து கழுவணும். கழுவு கழுவுறது ரொம்ப முக்கியம். ஆனால் ரொம்ப சூடான தண்ணியை உபயோகப்படுத்தக்கூடாது. இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே ஒருவேளை சர்க்கரை அளவு கட்டுப்பாடுக்கு கட்டுப்பாடா இல்லாமல் கொஞ்சம் மேலே இருக்கு, இல்லைன்னா அந்த ஒரு ரிஸ்க் அதிகமாக இருக்குன்னு உங்கள் டாக்டர் சொல்லியிருந்தாலோ, இல்லை உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த